ஹாய் இன்டர்நெட், நம்ம வந்து சன்ரைஸ் பார்த்து முடிச்சுட்டு நேராக இந்த பூம்புகார் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்துக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து தான் நம்ம வந்து விவேகானந்தர் சிலைக்கு போக போகிறோம். அதுக்கான டிக்கெட்ஸு எடுக்கிற க்யூ தான் இவ்வளோ பெரிய க்யூ நிற்கிது இங்கே. காலையில் முதல்ல வந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய க்யூ நிற்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஆன்லைனில் வந்து புக் பண்ணுறோம். ஆன்லைனில் புக் பண்ணால் நம்மளாட்டு நேராக உள்ளே போயிடலாம். இப்போ நாங்கள் போகிறோம் பாருங்கள், டேரெக்டாக டேரெக்டாக உள்ளே போயிடலாம். நம்ம யார்கிட்டையும் எதுவும் கேட்க வேண்டியதே இல்லை. நீங்கள் ஆன்லைனில் எடுத்த அந்த பிரிண்ட்டு மட்டும் எடுத்துட்டிங்கன்னா போதும். எடுத்துகிட்டு நேராக உள்ளே போயிட்டு முதல்ல கப்பலில் அந்த கப்பலுக்கு போகிற இடத்துக்கு போய் நீங்கள் டேரெக்டாக போய் உட்காந்துடலாம். இல்லை அப்படின்னா இந்த லைனில் நின்று போய் டிக்கெட் எடுத்து ஒரு பெரிய ஹால் இருக்கும், அந்த ஹாலில் உட்கார வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த க கப்பல் ஒவ்வொரு க ரெண்டு மூ ரெண்டு கப்பல் தான், ஒன்று போயிட்டு வர்றது போகிறதுக்கு, ஒன்று வர்றதுக்கு ஒன்று, அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஒரு கப்பல் ஃபுல்லாக ஃபுல்லாக அந்த மாதிரி போகிற மாதிரி இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள் இந்த கப்பல் பயணத்துக்கு. இது வந்து தனி கப்பலாக போகிறதுக்கு இவ்வளோ இந்த மாதிரி காஸ்ட்டு, ஏசி கப்பலில் போகிறதுக்கு. இது நார்மலாக எல்லோரும் கூட போகிறதுக்கு இதுதான். இந்த இடத்துல தான் போய் வெயிட் பண்ணணும் நம்ம. இங்கே டிக்கெட் எடுத்தால் இங்கே வெயிட் பண்ணணும், டிக்கெட் எடுக்கலைன்னா பக்கத்து ஹாலில் வெயிட் பண்ணணும். இந்த கப்பலில் தான் போக போகிறோம் விவேகானந்தர் சிலைக்கு. எல்லாத்துக்கும் உள்ளே போகணுன்னா ஒரு லைஃப் ஜாக்கெட் கொடுக்குறாங்க, கண்டிப்பாக அதை போட்டுக்க சொல்கிறாங்க. ஸோ அதை போட்டுட்டு நம்ம வேகமாக ஓடி போய் சீட்டு பிடிக்கணும். நமக்கு வசதியாக ஜன்னல் பக்கத்தில் ஒரு சீட்டை பிடிச்சோம். போய் கடலில் பார்த்துக்கிட்டே போகணுங்கிறதுக்காக ஒரு சீட்டை பிடிச்சோம். காலையில் அடித்த எந்திரிச்ச கீழேருந்து வந்த சூரியன் இப்போ மேலே போய் கோல்டாக இருந்தது சில்வர் ஆயிடுச்சு. அவ்வளோ தூரத்துக்கு சூப்பராக இருந்தது. இதை போட்டில் போய் இப்போ விவேகானந்தர் சிலையில் இறங்க போகிறோம். இதுக்கு இங்கே விவேகானந்தர் சிலை எப்படி வந்துச்சுன்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் விவேகானந்தர் வந்து இந்த கடலில் நீந்தி இந்த பாறைக்கு வந்து ஒரு மூணு நாள் இங்கே தவம் பண்ணியிருக்கார். தவம் பண்ணி இருந்திருக்காரு. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அவர் நினைவாக தான் இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் வந்து இந்த ஒரு மண்டபத்தை கட்டியிருக்காங்க. விவேகானந்தர் நினைவகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மண்டபத்தை கட்டியிருக்காங்க. இதான் நம்ம வந்த கப்பல் இதுதான். இதில் இறங்கி நேராக திருப்பி ஒரு டிக்கெட் எடுக்கணும். கப்பலுக்கு எடுத்தது இல்லாமல் இந்த விவேகானந்தர் சிலையை உள்ளே போய் மண்டபத்தை பார்க்கறதுக்கு ஒரு டிக்கெட்டு முப்பது ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு நேராக போனால் முதல்ல பார்வதியோட பாதம் இருக்குது இங்கே. அவங்க வந்து கன்னியாக இருக்கிறப்ப இந்த கன்னியாகுமரிக்கு வந்து இங்கே சிவனை வந்து திருமணம் பண்ணுறதுக்காக இங்கே தவம் இருந்திருக்காங்க அவங்க. அவங்களோட பாதம் தான் இங்கே இருக்குது. முதல்ல நீங்கள் போனோன்னே அங்கே தான் போவீங்க. இந்த பாருங்கள், இந்த மண்டபத்தில் தான் அவங்களோட பாதம் இன்னும் இருக்குது. அந்த பாதம் அது மஞ்சள் கலராக வேறு இருக்கும் அந்த பாதம். இதை இந்த உள்ள கோயிலில் போயிட்டு இந்த பாதத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து vivekanandar சிலைக்கு போகலாம். நேராக இருக்குது பாருங்கள் vivekanandar மண்டபம், அங்கே போகலாம் நீங்கள். இதுதான் அந்த பார்வதி அவங்களோட பாதம் இங்கே இருக்குது. அவங்க கன்னியாக இருந்து சிவபெருமானை கல்யாணம் பண்ணுறதுக்காக இங்கே இருந்திருக்காங்க. இங்கே வந்து தவம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான வரலாறு இருக்குது. அடுத்து இப்போ புதுசாக வச்ச வள்ளுவர் சிலை இருக்குது. அந்த வள்ளுவர் சிலைக்கு போக முடியல. அதுக்கு ஏதோ பிரிட்ஜு கட்டிகிட்டு இருக்காங்க போல் இருக்குது. அதனால் வந்து அங்கே நிப்பாட்டி யாரையும் அலோவ் பண்ணல. போட்டும் போகலை, யாரும் போகல. தொங்குற பாலம் மாதிரி ஏதோ கட்டிகிட்ருக்காங்க நாங்கள் போகிறப்ப. அதனால் சைடில் தான் பார்க்க முடிஞ்சது இந்த வள்ளுவர் சிலையை. இந்த வள்ளுவர் சிலை நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரம் இருக்குது. நல்ல ஹைட்டு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஆனால் நேரில் தான் பார்க்க முடியல இந்த வள்ளுவர் சிலையை. அப்படியே அந்த கோயிலை சுற்றி வந்து நேராக vivekanandar ஓட மண்டபத்துக்கு போனோம். இதுதான் என்ட்ரன்ஸு. கேமராவை உள்ளே அலோவ் பண்ணல அவங்க. கேமரா உள்ளே அலோவ் பண்ணுற அளவுக்கு அங்கே ஒன்றும் இல்லை, இருந்தாலும் அலோவ் பண்ணல. உள்ளே வந்து வெண்கலத்தில் ஆன ஒரு சிலை, விவேகானந்தரோட சிலை இருக்குது. இதில் நல்லா மேலே ஏறி போனால் சூப்பராக இருந்தது வேறு பார்க்குறதுக்கு. மூணு கடலும் சமிக்க சங்கமிக்கிற இடம் வேறு தெரியும். நல்லா மேலே ஏறி பார்க்குறப்ப நல்லா இருந்தது. இதான் இதான் கதவு, பெரிய கதவாக இருந்தது. நல்லா காற்று வேறு செம்ம காற்று அடிச்சது. நான் தான் காற்றெல்லாம் கட் பண்ணிட்டேன் வீடியோவில். இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்ப ஆடியோ இல்லாமல் தான் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு வந்தது. ஏன்னா காற்று அவ்வளோ காற்று அடிச்சது. நம்மக்கிட்ட மைக் வேறு எடுத்துகிட்டு போகல அந்த டைமு. அதனால் செம்ம காற்று. மேலே இருந்து பார்க்குறப்ப வியூ எப்படி இருக்குது பாருங்கள். கடல் ஒரு பக்கம் அமைதியாக இருக்கும், ஒரு பக்கம் ஆக்ரோஷமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தது. சுற்றி வர்றதுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் மேலே வந்தீங்கன்னா. வந்துட்டு அவ்வளோதான். இந்த உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த மண்டபத்தில் வந்து சில ஓவியங்கள் மாதிரி இருந்தது, சிற்பங்கள் மாதிரி நல்லா வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. ஓவியம் இருந்தது, சிற்பம் இருந்தது. இதை விட்டு கீழே இறங்குனோம்னா ஒரு தியான மண்டபம் இருந்தது.
நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நல்லா இருந்தது. காற்றுக்கு டைமிங்லாம் இல்லை. நம்ம காலையில் இது வந்து எட்டு மணிக்கு ஓப்பன் பண்ணி நாலு மணி வரைக்கும் இருக்குது. நீங்கள் எட்டு மணிக்கு வந்துட்டு நாலு மணிக்கு போகிறதா இருந்தாலும் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. நீங்களாட்டும் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஆனால் ரிட்டன் போகிறப்ப நாலு மணிக்கு கண்டிப்பாக கிளியர் பண்ணணும். ஏன்னா அந்த போட்டு அதுக்கப்புறம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு கிடைக்காது, வேறு வழி நீங்கள் வழி இல்லை. அந்த போட்டில் தான், அதே போட்டில் தான் நீங்கள் ரிட்டன் போகணும். அந்த மாதிரி இப்போ மே அங்கேருந்து பார்த்துட்டு கீழே இறங்கிட்டோம். மேலே அந்த மண்டபத்துக்கிட்டே ஒரு ரவுண்டு சுற்றி வரலாம். சுற்றி வந்ததுக்கப்புறம் கீழே இறங்கினோம்னா கீழே வந்து ஒரு தியான மண்டபம் இருக்குது. ஏன்னா விவேகானந்தர் இங்கே தியானம் தான் பண்ணியிருக்கார். ஒரு த்ரீ டேஸ் வந்து மூணு நாட்கள் வந்து இங்கே தான் தியானம் பண்ணியிருக்கார். அதனால் வந்து இங்கே ஒரு தியான மண்டபம் ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி செல்ஃபோன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு போகணுன்னு அதிலே போர்டில் வச்சுருப்பாங்க, எழுதியிருக்கோம். அது மாதிரி உள்ளே போனோன்னா தியானம் பண்ணுறதுக்கு நல்ல இடம், சூப்பரான ஒரு ஒரு இடத்த உருவாக்கியிருக்காங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. உள்ளே போய் இருக்கிறதுக்கு வந்தால் இங்கே தான் போகணும். இதுக்குள்ளே இதுக்குள்ளேயும் கேமரா அலோவ் பண்ணுறதில்ல. வெளியே வந்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு சூப்பரான இடம் இருக்கும். இங்கே எல்லாம் புக்ஸு, விவேகானந்தரோட புக்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறாங்க இந்த இடத்துல. மண்டபத்தோட பேக் சைடில் விவேகானந்தர் எழுதுனது, அவரை பற்றின புக்ஸு எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. போய் பார்த்துட்டு வேணும்னா வாங்கிக்கலாம். நல்லா எப்படி அடிச்சதுன்னு. விவேகானந்தர் சிலையோட பேக் சைடு இது. திருப்பி அப்படியே சுற்றி வந்தோம்னா நம்ம பார்வதி மண்டபம் இது. வெயில் காலையில் ஆப்போசிட்டில் அடிச்சது நேராக கேமராக்கு நேராக. அதனால் ம விவேகானந்தர் மண்டபம் வந்து அவ்வளோ கிளியராக தெரியல, எடுக்கவும் முடியல, ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் போன இடம் நல்லா இருந்தது, கிளைமேட் சூப்பராக இருந்தது. வேறு வெயில் கொஞ்சம் கம்மியாக ஒரு மாதிரி இருந்தது. காலையில் ஏர்லியராக போயிட்டோம் நாங்கள் தான் முதல்ல, அதனால் நல்லா இருந்தது. இந்த வள்ளுவர் சிலை வந்து முப்பத்தடி முப்பத்தெட்டு அடி உயரத்தில் அந்த பீடத்துக்கு மேலே உட்காந்துருக்கு இருக்கிறார். அந்த பீடமே வந்து முப்பத்தெட்டு அடி, அதுக்கு மேலே நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரத்தில் இந்த வள்ளுவர் இருக்கார். எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு திருப்பி லைனில் நின்று நேராக எங்கே வந்தோம், போட்டுக்கு வந்துட்டோம்.
திருப்பி போட்டில் என்ன ஒரு மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் தான் இங்கேருந்து அங்கே டக்குன்னு வந்துட்டாங்க. தண்ணி அலை இல்லாதனால நல்லா இருந்தது, ஸ்மூத்தாக போச்சு போட்டு. நேராக இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டதுக்கு அப்புறம் கூட்டம் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இவங்கெல்லாம் திரும்பி போகிறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. நாங்கள் போகிறப்ப பார்த்துருப்பீங்க கூட்டமே இல்லை, யாருமே வந்திருக்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. மேலே ஏறி வந்தோம். இப்போ ஃப்ரீயாக ஃபோட்டோஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். vivekanandar சிலையும் வள்ளுவர் சிலையும் பக்கத்தில் தெரிஞ்சது நல்லா. அப்படியே கொஞ்ச நேரம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நேராக வட்டப்பாறைக்கு போயிட்டோம். வட்டக்கோட்டை, வட்டப்பாறை, வட்டக்கோட்டை அங்கே தான் போனோம். அடுத்து இந்த இருக்குது பாருங்கள், பின்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்கள். இவ்வளோ தூரம் நம்ம வந்து அங்கே இங்கே இதுலேருந்து கடல்லேருந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்ரு கடலுக்குள்ளே போய் அந்த சிலையை ரெண்டையும் பார்த்துட்டு மண்டபத்தெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. நம்ம நண்பர்களெல்லாம் சேர்ந்து போய் பார்த்துட்டு இன்றைக்கி வந்துட்டோம். நாளைக்கு மருந்துவாழ் மலைக்கு போக போகிறோம்.